அட பாவிகளா.
அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி.
ஆமா, அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி. இதுதான் அப்படியே இந்த எடிட் பண்ணாம லைவ்ல ஓட்டிடலாம்னு நினைக்கிறேன். ஓகே, அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி சொல்லுங்க சார்.
அப்படித்தானே சொன்னேன்.
ஐயோ போச்சு போச்சு. சரி இருங்க இருங்க, வீடியோல காட்டிட்டு கொடுப்போம். சரி ரைட்டு விடுங்க, ரைட்டு முடிஞ்சு போச்சு, கலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. பீஸ் மட்டும்தான் 4X. போய் பாருங்க எவ்வளோ ஆர்வமா இருக்காங்க. ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்ப சூப்பரா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய Madurai Thamilachi சேனல்ல சூப்பரான இடத்துல இருந்து உங்களுக்கு செம்ம வீடியோ. தீபாவளிக்கு இன்னும் ஒரு வாரம் கூட இல்லை, 4-5 நாள் தான் இருக்கு. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்காக தரமான கலெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செம்ம வீடியோ உங்களுக்காக கொடுக்க போறோம். நம்ம மதுரையில் இருக்கக்கூடிய VR ஃபேஷன்ல இருந்தா இந்த சூப்பரான வீடியோ உங்களுக்காக வந்துட்டு இருக்கு. மக்கள் கூட்டம் அலைமோதுறதை பார்த்தாலே தெரியும், பயங்கரமான க்ரௌடுங்க. கடையில A to Z varieties இறக்கியிருக்காங்க. எல்லா இடத்துலையுமே பொட்டிக்லலாம் உங்களுக்கு 900 ரூபாய், 1000 ரூபாய், 1500 ரூபாய் கொடுக்கக்கூடிய எல்லா ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ், குர்த்திஸ் வெரைட்டிஸ் எல்லாமே ஃப்ளாட் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம நிற்கக்கூடிய இடம் VR ஃபேஷனோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். இங்கே எதை எடுத்தாலும் 250 ரூபா. எம் சைஸ்ல இருந்து 5XL size வரைக்கும் எந்த குர்த்திஸ் நீங்க எடுத்தீங்க அப்படின்னாலுமே 250 ருபீஸ், 250 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த செம்ம ஆஃபர் தான் நீங்க பார்க்க போறீங்க. இந்த கடைக்கு வரணும் அப்படின்னா நீங்க மதுரை வந்துருங்க. மதுரை கீழவாசல் சிக்னலுக்கு முன்னாடியே, லாலா ஸ்வீட்ஸ்க்கு முன்னாடியே ரிலையன்ஸ் டிஜிட்டல் இருக்குங்க. அதுக்கு ஆப்போசிட்ல நம்ம நியூ ராஜ்மஹால், புது ராஜ்மஹால் மெயின் ரோட்ல லக்ஷ்மிபுரத்துல தான் நம்மளுடைய VR fashion locate ஆயிருக்கு. ஸோ எக்ஸாக்ட் அட்ரஸ் டீடைல்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அண்ட் நம்ம ஸ்க்ரீன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த கடை தெரியாதவங்க இருக்க மாட்டீங்க. VR fashion அப்படின்னு கீழவாசல் இறங்கிட்டு கேட்டாலே சொல்லிடுவாங்க. ஸோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மெயின் ஏரியா புது ராஜ்மஹால் மெயின் ரோட்ல லக்ஷ்மிபுரத்துலேயே தான் உங்களுக்கு நம்ம VR fashion locate ஆயிருக்கு. ஓகேவா? ஸோ இன்னைக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆஃபர் இன்னும் நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் ஆஃபர் 250 ரூபா ஆஃபர் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இப்போ கஸ்டமர் வந்துட்டு நாங்களும் ரிவ்யூ சொல்றோம் அப்படின்ட்டு வாலண்டியரா ஒரு கடைக்கு வராங்க அப்படின்னா அது VR ஃபேஷனாக இருக்கும். நம்ம தைரியமா தாராளமா சொல்லலாம். அக்கா, எவ்வளவு நாளா VR fashion வந்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் இங்கே ஒரு வருஷமாக எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ஒரு வருஷமா வந்துட்டு இருக்கீங்க.
நல்லா தான் இருக்குது கலெக்ஷனு.
அப்ப கடை ஓப்பன் பண்ண கொஞ்ச நாள்ல இருந்தே வந்துகிட்டு இருக்கீங்க.
ஆமாம், நாங்கள் ஓயாமல் வந்து எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ஓகே, இங்க பிடிச்சது என்ன?
இப்போ போன வாரம் கூட வந்து எடுத்தோம்.
அது டாப்ஸா, 2 பீஸ் செட்டா?
2 பீஸ் செட்டும் நல்லா தான் இருக்குது, டாப்ஸும் நல்லா தான் இருக்குது.
ஓகே ஓகே. போன வாரம் வந்து என்ன எடுத்தீங்க?
பாப்பா உங்களுக்கு ட்ரெஸ் தான் எடுத்துகிட்டு போனோம்.
ஓகே, குவாலிட்டி எப்படி இருக்கு?
நல்லா இருக்குடா.
ரேட்டு?
ரேட்டும் பரவாயில்ல. நாங்கள் போன தடவை 150 ரூபாய்க்கு தான் வந்து எடுத்துகிட்டு போனோம்.
ஓகே.
இந்த வட்டம் தான் 250 ரூபாய்க்கு வந்திருக்கோம்.
அப்படியா? ஓகே, 250 ரூபாய்க்கு நல்லா பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
பிடிச்சிருக்கு, எப்பயும் எடுத்திருக்கோம்.
ஓகே, கலெக்ஷன் துணியெல்லாம் எப்படி இருக்கு? அதெல்லாம் வந்து புதுசாக நம்ம வீடியோ பார்த்துட்டு.
நல்லா இருக்குடாம்மா. கிளியலை இல்லை, அவ்வளோவா கிளியலை, நல்லா தான் இருக்குது.
ஓகே. நல்லா இருக்கு. ஒரு ஓரம் மட்டும் அடிச்சு போட்டு அது பாட்டுக்கு வருஷ கணக்காக இருக்கும்.
நல்லா இருக்கு. ஆமாம், அதுக்கு தான் பாப்பா உங்களுக்குலாம் அந்த மாதிரி தான் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே, நல்லா ரெகுலர் யூஸுக்கு நல்லா செட் ஆகுது ஐட்டம், நம்பி எடுக்கலாம்.
நல்லா இருக்குது, செட் ஆகுது, நம்பி எடுக்கலாம்.
இப்போ 250 ரூபா ஐட்டம் பற்றி சொல்லணும்னா ஒரு வார்த்தையில் என்ன சொல்லுவீங்க?
எங்களுக்கு பிடிச்சிருக்கு, கலெக்ஷன் நல்லா இருக்குது, வந்து எடுக்கலாம். எல்லா பேருமே
ஓகே ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் வீடியோவில் பார்த்துட்டு நேரில் வந்துருங்க. ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது, டைரக்ட் பர்ச்சேஸ் தான்.
வந்து எடுங்க.
ஓகேக்கா, ஹாப்பி தீபாவளி.
சேம் டியா.
ஓகே, வீடியோவில் நீங்கள் இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான ஃபுல் கவுன் வெரைட்டிஸ் தான் பார்க்க போறீங்க. செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இந்த மாதிரி தான் நீங்கள் பார்க்க போறீங்க. ஸோ நம்ம வந்துட்டு க்ரௌடில் தான் வீடியோ கொடுத்துட்ருக்கோம். முடிஞ்ச அளவு கலெக்ஷன் நீங்கள் டக்குன்னு வந்து எடுத்துருங்க. இதெல்லாம் பாருங்கள், செட் ஐட்டம்ஸு. ஸோ உங்களுக்கு எல்லாமே எக்ஸாக்டாக ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எவ்வளோ, என்னென்ன சைஸ் இருக்குது எல்லாமே நம்ம வீடியோவில் சொல்லிடுவோம். வீடியோவில் ஃபுல்லாகவே நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் அதெல்லாம் கொடுங்க. செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி ஹெவி கலெக்ஷன் எல்லாமே ஒரே ஃப்ளாட் ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. அதான் பார்க்க போகிறீங்க. ஸோ ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். ஸோ வீடியோவில் நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்த்துட்டு இருக்கக்கூடியது ஒரு 3 பீஸ் செட் கலெக்ஷனுங்க. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு எக்ஸல் சைஸ் வரைக்கும் மேக்ஸிமம் இருக்குது. சில ஐட்டம்ஸ் மட்டும் XXL வரைக்கும் இருக்குது. மேக்ஸிமம் L, M, XL இந்த 3 சைஸ் நீங்கள் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷாலு 3 பீஸ் செட்டே உங்களுக்கு வெறும் 250 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஷால் செம்ம லென்த்தியாக இருக்குது. அண்ட் பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல எலாஸ்டிக் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு எம் சைஸ், செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க. வெறும் 250 ரூபா தான். துணி வேற லெவலில் இருக்குது. உண்மையாகவே பேண்ட்டும் வந்து சூப்பராக இருக்குது, டாப்பும் சூப்பராக இருக்குது. இந்த விலைக்கு யாராலையுமே தர முடியாது அப்படின்ற அளவுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஷால் லென்த்தை பார்த்தீங்களா, எவ்வளோ லென்த்தியான ஷால். இந்த ஷாலை மட்டும் நீங்கள் எடுக்கிறனாலே 90 ரூபாய் தேவைப்படும். பட் இந்த ஷாலோட இந்த 3 பீஸ் செட்டே உங்களுக்கு வந்து செம்ம சீப் பட்ஜெட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 பீஸ் செட்டு ஜஸ்ட் 250 ருபீஸ் மட்டும்தான், 250 ரூபா. இதனுடைய சைஸ் உங்களுக்கு எம் சைஸ் 38 சைஸுங்க. எம் சைஸ் செமையாக இருக்குது. ரொம்ப அருமையான ஒரு டாப், ஃபுல்லாக எம்ப்ராய்டு பேட்டர்ன் போட்டிருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க, எம்ப்ராய்டு பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. கைக்கு கூட பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டு போட்டிருக்காங்க. செம சூப்பராக இருக்குது. வியர் பண்ணீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அண்ட் பேண்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. கீழே அந்த எம்ப்ராய்டு பேட்டர்ன் அக்கோபா எம்ப்ராய்டு வர மாதிரி சூப்பராக கொடுத்துருக்காங்க. 250 ரூபா தான் 2 பீஸ் செட்டு. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரேண்டமாக தான் காமிச்சிட்டு இருக்கோம். ஏன்னா கடையில் கூட்டமாக இருக்குது அப்படின்றதுனால மிக்ஸ் அண்ட் மேட்சாக கலெக்ஷன்ஸ் காமிச்சிட்டு இருக்கோம். இதுவுமே உங்களுக்கு வந்து ஃபுல் காட்டனில் நல்ல அருமையான எம்ப்ராய்டு நெக் பேட்டர்ன் போட்டிருக்கு. கம்ப்யூட்டரைஸ்டு எம்ப்ராய்டு நெக் பேட்டர்ன் போட்டிருக்கு. 3 பீஸ் செட்டு, சூப்பரான காட்டன், பியூர் காட்டனில் டாப்பு, ஷாலு அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட்டும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. பேண்ட்டை பாருங்கள், எல்லாமே சேர்த்து இந்த டாப்பு, பேண்ட்டு, ஷால் எல்லாமே சேர்த்து இந்த செட்டே வெறும் 250 ரூபா மட்டும்தான். 250 ரூபா. நான் அப்படியே கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன், நீங்கள் பார்த்துட்டே வாங்க. சைஸ் உங்களுக்கு 3 piece set and 2 piece set பொறுத்தளவுக்கு XXL XL size வரைக்கும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எம் சைஸு. ஸோ இங்கே இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. பியூர் காட்டன் கலெக்ஷன், பேண்ட் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையான வெரைட்டியாக இருக்குது. அண்ட் ஷால் வந்து ஒயிட் பேஸில் கொடுத்துருக்காங்க. அருமையாக இருக்குங்க, செம்மையாக இருக்குது. அடுத்து ஒரு 3 பீஸ் செட் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து எடுத்து தச்சிங்கன்னா ரன்னிங் ஆன்லைன் ஃபேப்ரிக்ல சூப்பராக போகக்கூடிய கலெக்ஷன். எடுத்து தச்சா என்ன விலை வரும். ஆனால் உங்களுக்கு அழகாக வந்து ஒரு நெக் பேட்டர்ன் போட்டு செம்ம சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஷாலோட 3 பீஸ் செட்டு எம் சைஸுங்க. எம் சைஸ் சூப்பராக இருக்குது. 250, 250 ரூபா மட்டும்தான். ஷால் ஃபுல்லாக காட்டன், நீங்கள் பாருங்க, காட்டன் ஷால், நல்ல எலாஸ்டிக் டைப் பேண்ட்டு, வேற லெவலில் இருக்கும். உண்மையிலே போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன் நச்சுன்னு இருக்கும். எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? அருமையான collection, 3 piece set collection நிறைய இருக்குது. இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, அதுலேயே வந்து இன்னொரு ஒரு இது, இதுவும் சைஸ் உங்களுக்கு என்னன்னு பார்த்து சொல்லிடுறேன். எம் சைஸுங்க. ஸோ உங்களுக்கு வெரைட்டிஸ் நிறையா இருக்குது, கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது, அப்டேட்டட் கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கும். 3 பீஸ் செட்டு 250 ரூபா மட்டும்தான். தீபாவளிக்குள்ளே டக்குன்னு வந்து எடுத்துக்கோங்க. 3 பீஸுங்க, டாப்பு பேண்ட்டு ஷால் எல்லாமே சேர்த்து வெறும் 250 ருபீஸுக்கு எங்கேயுமே கொடுக்க முடியாத கலெக்ஷனாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. டாப்பு பேண்ட்டு, இங்கே பாருங்க ஷாலு. இந்த ஷாலே நம்ம வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 60 ரூபா 80 ரூபா கொடுத்தாதான் வாங்க முடியும். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டாகவே வெறும் 250 ரூபாய் கிடைச்சிட்டு இருக்கு. எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு வந்து இது ப்ராஃபிட் தான். இதுலேயே கலெக்ஷன்ஸ் மட்டும் நான் காமிக்கிறேன் பாருங்க. இது ஒரு கலெக்ஷன், ஒரு சூப்பரான பிரிண்டட் வெரைட்டி காட்டன். இது அதிலே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஆன்லைன் ரன்னிங் ஃபேப்ரிக்ல ட்ரெண்டிங்காக போகக்கூடியது. நல்ல சூப்பரான நெக் பீஸ் கொடுத்துருக்காங்க. இதுவும் உங்களுக்கு காட்டன் தான், ஃபுல்லாக பியூர் காட்டன் தான். இது அதிலே வந்து ஒரு சூப்பரான கலர் பேஸ், செமையாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பர் கலர் போட்டிங்கன்னா அழகாக இருக்கும். அதில் லாவெண்டர் ரொம்ப அழகாக இருக்குது, அருமையாக இருக்குது. எல்லாமே 3/4 ஹேண்டோட ஸ்ட்ரைட் கட் குர்த்தி கலெக்ஷனாக கொடுத்துருக்காங்க. எம் சைஸு எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் நிறைய கிடைக்குது. எம் நிறையா இருக்குது, எல் சைஸ் நிறையா இருக்குது, எக்ஸ்எல்லும் இருக்குதுங்க. சில பீஸ் வந்து XXL இருக்கும். வா சூப்பர், செம்மையாக இருக்குது, அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது, அருமையான ஒரு கலெக்ஷனாக இருக்குது, வேற லெவலில் இருக்குது. ஃபுல்லாக சீக்வன்ஸு செம்ம. இந்த மாதிரி குர்த்திஸ்லாம் நீங்கள் தனியாக எடுக்கிறனாலே அவ்வளோ ப்ரைஸ் சொல்லுவாங்க. பட் இங்கே செட்டாகவே வெறும் 250 தான். 250 250 அள்ளிக்கைங்கன்ற மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது, அருமையாக இருக்குது கலெக்ஷன். உண்மையிலே the best அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ரேட்டுக்கு துணி வந்து நம்ம வீடியோ காண்டின்னு சொல்லுங்க, சீரியஸாகவே இந்த காட்டன் கிளாத் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தாராளமாக வந்து எடுத்துருவீங்க. துணி உண்மையிலே குவாலிட்டி வைஸ் பக்காவாக இருக்குது. 2 பீஸ் செட் கலெக்ஷன்ஸும் நிறையா இருக்குது. 3 பீஸ்லேயும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது 2 பீஸ் செட் கலெக்ஷன், 2 பீஸும் உங்களுக்கு இருக்குதுங்க. அதுவும் 250 ருபீஸ் தான். உங்களுக்கு எக்ஸல் சைஸ் வரைக்கும் கிடைக்குது. மேக்ஸிமம் எல் அண்ட் எம் size. சில ஐட்டம்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸல் சைஸ் வரைக்கும் கிடைக்குதுங்க. பாருங்க, ஃபுல்லாக வெரைட்டிஸ் தான். உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் காமிக்கணும் அப்படின்னா இன்னும் 10 வீடியோ போடணும் போல இருக்கு. அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. அண்ட் மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கு, சூப்பராக இருக்குது, இதெல்லாம் செம்மையா இருக்குங்க. துணியை தொட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சீரியஸாக நான் சொல்கிறேன், துணியை பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்காமல் இருக்க மாட்டீங்க. வீடியோக்காக சொல்ல, நல்ல குவாலிட்டியான கிளாத்தாக இருக்குது. காட்டன், அதுவும் நீங்களாம் காட்டன் விரும்பக்கூடிய ஆளாக இருந்தீங்கன்னா தாராளமாக வந்து எடுத்துருப்பீங்க. ஆனால் அதே மாதிரி எம் சைஸ் அப்படின்றது கொஞ்சம் பிராண்டட் வெரைட்டின்றதுனால எக்ஸல், மீடியம் எக்ஸல் பர்சன்ஸுக்கு கூட சரியாக வரும். எல்லாமே இது ஃபுல்லாக 2 and 3 piece set தான். நெக்ஸ்ட் கவுன்ஸுங்க, full maxi kurti collection. So நீங்கள் 5XL 4XL டாப்ஸ்லாம் ரொம்ப சீப்பாக கிடைக்குமான்னு நினைப்பீங்க, தேடணும்னு நினைப்பீங்க, அவசியமே கிடையாது. நல்லா பாருங்க, 4XL satin full maxi gown with lining. இங்கே பாருங்க, லைனிங்கும் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது, வேற லெவலில் இருக்குது. ஜஸ்ட் 250, 250 ரூபாய் மட்டும்தான். சீரியஸ்லி it's wow, செம்மையாக இருக்குது. உண்மையிலே நீங்கள் வந்து இந்த ரேட்டுக்காக அதுவும் இந்த கிளாத்துக்காக இந்த துணியை நீங்கள் தாராளமாக கண்ணை மூடிட்டு எடுக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. ஜஸ்ட் 250 ருபீஸ் மட்டும்தான். வேற லெவலில் இருக்குது. 4XL size இப்போ நீங்கள் பார்க்குறது. அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது 4XL தான். Full rayon slub cotton mix மாதிரி இருக்குங்க. செம்மையாக இருக்குது. ரேயான்லேயே நல்ல குவாலிட்டியாக இருக்குது, ஸ்லப் காட்டன் அளவுக்கு. இதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 250. ப்ளஸ் சைஸ் குர்த்தி 4XL வெறும் 250 தான். ஸோ எல்லாருமே வந்துட்டு VR ஃபேஷனில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சூப்பராக போட்டாங்க, அந்தளவுக்கு போடுவாங்களான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பீங்க. எந்த கடையுமே மொதல் எடுத்தோன்னே நல்லா இருக்கும், அப்புறம் எப்படி இருக்கும்னு தெரியாது. பட் இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடையை ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ஃபேனாக கூட மாறிடுவீங்க, அந்த அளவுக்கு இருக்குது குவாலிட்டி. 4XL tops வெறும் 250 தான். இப்போ நீங்கள் பார்த்ததுலேயே கலர்ஸு. ஸோ இங்கே எல்லாமே வந்து செல்ஃப் சர்வீஸ் தான். நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களாக எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்கும். வீடியோவில் பார்க்குறது இல்லை யாரும் காமிக்கலன்னு நீங்கள் சொல்ல வேண்டாம். நீங்கள் வந்துட்டு நீங்களாவே பார்த்து பொறுமையாக சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் இந்த ஃபுல் மேக்ஸி கவுனு அந்த சாட்டின் பேஸில் கிளிட்டரிங் ஃபேப்ரிக்கில் 4XL size வெறும் 250 தான். அதிலே கலர்ஸ் செம்ம கலரில் சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. வெறும் 250 ரூபாய்க்கு 4XL கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அருமையாக இருக்குது, அழகாக இருக்குது, வேற லெவல் கலெக்ஷனுங்க. இங்கே பாருங்க, அடுத்த ஒரு வெரைட்டி. இது வந்து 3XL, 3XL 4XL போட்டுக்கலாம் போல இருக்கு. ஃபுல்லாக வந்து colour and satin zari mixing, colour satin zari mixing plus வந்து பாக்ஸ் எம்ப்ராய்டரி பேட்டர்ன் நெக்கில் கொடுத்துருக்காங்க. எப்போ இருக்குன்னு பாருங்க, வியர் பண்ணால் செம்மையா இருக்கும். வெறும் 250, 250 ருபீஸ் மட்டும்தான். 4XL. பாருங்க எவ்வளோ ஆர்வமா இருக்காங்கன்னு. ஓகே, டக்குன்னு எடுத்துட்டாங்க. எவ்வளோ ஆர்வமா இருக்காங்கன்னு பாருங்க. சரி ரைட்டு, வீடியோல காமிக்கும் போதே எடுத்தாதான், இல்லாட்டி போயிடும், போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இந்த மாதிரி தான் நீங்கள் எல்லாமே இருக்கும், அங்கங்கே இருக்கும். நீங்கள் கரெக்டாக தேடி பார்த்து பிடிச்சி எடுத்துடணும், அவ்வளோதான். வீடியோவில் காமிக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கேயும் இருக்குது, நீங்கள் வந்து தேடி எடுக்கணும். 4XL tops சூப்பராக இருக்குது பாருங்க, செம்மையாக இருக்குது. ஆனால் இதில் இது ஒரு அழகான கலர், செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு சாக்லேட் கலரு பாருங்க, அருமையாக இருக்குது. இதுவும் 4XL tops தான். ஸோ ப்ளஸ் சைஸ் பர்சன்ஸ் நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு இங்கே வரலாம். வெறும் 250 ரூபாய்க்கு எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது உங்களுக்கு. Silk kurti collection. So இதெல்லாம் உங்களுக்கு வித் லைனிங்கோட, அதுவும் லைனிங்கே பார்த்தீங்கன்னா நல்ல ஹைஃபையாக சாட்டினில் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அப்போ தான் அந்த சில்க் வெரைட்டிக்கு உள்ளேருந்து வெளியில் பார்க்கும்போது அந்த ஷைனிங் தெரியும் அப்படின்றதுக்காக சில்க் குர்த்தி கலெக்ஷனே வெறும் 250 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதில் கலர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குதுங்க. இதில் சைஸ் உங்களுக்கு எல்லா சைஸ்லையுமே அவைலபிள் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது எக்ஸல் சைஸ். ஸோ ஒவ்வொரு டிசைனுக்கும் ஒவ்வொரு சைஸ் அவைலபிலிட்டி இருக்கும். அதுக்குன்னு இந்த டிசைனில் எனக்கு வந்து 5XL வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட்டாக இதை விட செம்ம ட்ரெண்டியாக 4XL பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்குதுங்க. சூப்பராக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது எக்ஸல் சைஸு கலர்ஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நல்ல ஒரு அருமையான கலர். இங்கே பாருங்கள், மயில் கழுத்து கலர் வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ இது வெறும் 250 ரூபாய் கிடச்சிட்டு இருக்கு. இதில் மேக்ஸிமம் XXL size வரைக்கும் இருக்குது. ஆனால் இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3XL வேணும் அப்படின்னா 3XL இருக்குது, 4XL வேணாலும் 4XL இருக்குது. இங்கே பாருங்க, அடுத்ததான் நீங்கள் பார்க்குறது ஒரு சூப்பரான ஸ்டோன் வெரைட்டி.
இந்த டாப்பெல்லாம் வந்து இந்த ரேட்டுக்கு யாராலையுமே கொடுக்க முடியாது. அவ்வளோ சூப்பரான டாப்பாக இருக்குது. இந்த சில்க் குர்த்திலாம் பாருங்க, வேற லெவலில் இருக்குது. ஃபுல்லாக ஸ்டோன் இருக்குங்க. ஜஸ்ட் இந்த ஸ்டோன் ஒர்க் இருந்தால் மட்டுமே மினிமம் மார்க்கெட்டில் இதனுடைய விலை 400 ரூபாய் 500 ரூபாய் இருக்கும், இல்லை 300 ரூபாயாவது இருக்கும். பட் இங்கே வந்துட்டு உங்களுக்கு வித் லைனிங்கோட நல்ல அருமையான சில்கி கிளாத்தில் full stone and with box embroidery ஒர்க்கோட இந்த சூப்பரான குர்த்தியை வெறும் 250 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சைஸ் XL size. இல்லை மேக்ஸிமம் இந்த மாதிரி வெரைட்டியில் XXL வரைக்கும் கிடைக்குது. இதே ஒட்டி வேற வேற பெரிய சைஸ்லையும் இருக்குது. பட் இதே டிசைன் அப்படியே பெரிய சைஸில் கிடைக்குமான்னு கேட்டால் இருக்காதுங்க. வேற மாதிரி உங்களுக்கு வந்து இருக்கும். அது ஒரு டிசைனாக இருக்கும், அதை நீங்கள் எடுத்துக்கலாம். நிறைய இருக்குது சில்க் வெரைட்டிஸில் எக்கச்சக்கமான டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. இங்க பாருங்க, இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வெரைட்டிஸ் இருக்குது. ஸ்டோன் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதிலே கலர்ஸ் நான் இப்போ காமிக்கிறேன். நிறைய கலர்ஸ் இருக்குது. இது ஒரு இன்னொரு ஒரு வெரைட்டிங்க. சில்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் எம்ப்ராய்டரி பேட்டர்ன், நல்லா கரும்பச்சை இலை பச்சை கலரு சீக்வன்ஸ் ஒர்க் போட்டிருக்குது. சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இப்போ நீங்கள் சில்கில் வந்துட்டு ஒரே கலரில் வந்து தீபாவளி குர்த்திஸ் போடணும்னு நினச்சிங்கன்னா யூனிஃபார்ம் பீசஸ் வேண்டுறவங்க டக்குன்னு வந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதுவும் கூட அமையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கலர்ஸ் நான் சொன்னேன்ல காமிக்கிறேன். என்ன செம்மையாக இருக்கா, சூப்பராக இருக்குல்ல, வேறு லெவலில் இருக்குது. உண்மையிலே ஒன்று போட்டிங்க அப்படின்னாலே அவ்வளோ அழகாக இருக்கும். வியர் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது. ஸோ மேக்ஸிமம் XXL size வரைக்கும் இருக்குது. எக்ஸல்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இந்த பீஸ் இதில் வந்து கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்க, சூப்பராக இருக்குது. Straight cut kurti with lining, box embroidery ஒர்க்கோட silk kurti collection just 250 rupees, 250 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இது பாருங்க, இது இன்னொரு ஒரு வெரைட்டி, ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த கலருக்காகவே நீங்கள் எடுக்கலாம். நம்மளால் வீடியோவே ஷூட் பண்ண முடியல, அவ்வளோ க்ரௌடு, அவ்வளோ செமையாக இருக்குது. அக்கா துணி எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? 250 ரூபாய்க்கு இது எடுக்கலாமா? எடுக்கலாம். ஓகே, எப்படி இருக்குன்னு பாருங்க, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, செமையாக இருக்குது. ஜஸ்ட் 250 ருபீஸ் மட்டும்தான். இதுலேயும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இங்கே இருக்கிறது ஃபுல்லாக சில்க் குர்த்தி வெரைட்டிஸ் தான். அதே வேறு வேறு நெக் பேட்டர்ன்ஸ் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நெக் பேட்டர்ன்ஸில் நிறைய டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ் கொடுத்துருக்காங்க, அதாவது டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது நீங்கள் எது வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம், உங்களுக்கு பிடிச்சது நீங்கள் எடுத்துக்கலாம். 2 பீஸ் செட்டில் உங்களுக்கு வந்து பேண்ட் அண்ட் டாப் இருக்குதுங்க. அதே மாதிரி ஷால் வித் ஃபுல் கவுன் இருக்குது. ரெண்டையுமே இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஷால் கவுன் பார்க்க போகிறோம். 2 பீஸில் நல்ல அழகான மேக்ஸி கவுன் வித் ஷாலோட கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது எல் சைஸ் நைரா கட்டிங் ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது, செம்ம க்யூட்டாக இருக்குது. இதில் நிறைய வெரைட்டிஸும் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், வித் ஷாலோட நல்ல சார்ஜெட்டில் கொடுத்துருக்காங்க, செமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பாந்தினி பேட்டர்னில் எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷனாக இருக்குது. இதோட சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா XXL size சூப்பராக இருக்குது. இதுலேயும் உங்களுக்கு வந்து XXL வரைக்கும் கலெக்ஷன்ஸ் கிடைக்குது. சில ஐட்டம்ஸ் வந்து உங்களுக்கு ப்ளஸ் சைஸ்லையும் கிடைக்குது. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது XXL தான். ரேயானில் குர்த்தி, ரொம்ப அழகான பாக்ஸ் எம்ப்ராய்டரி பேட்டர்னில் குர்த்தி. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்லப் காட்டனில் ஷாலுங்க, சூப்பர் ஷாலு. உண்மையிலே இந்த ஷாலுக்காகவே நம்ம அந்த குர்த்தியை வாங்கலாம், அவ்வளோ அருமையாக இருக்குது. செம்ம காட்டன் பாருங்க, ஷாலை பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. ஷாலு டாப்பு வேறு லெவலில் இருக்குங்க. இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது. உண்மையிலே ஷால் லென்த்தை பாருங்கள், எவ்வளோ லென்த்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு, அவ்வளோ லென்த்தான ஷால்.
லேஸ் பார்டர் வச்சு, லேஸ் அக்கோபா பார்டர் வச்சு தச்சிருக்காங்க. சூப்பராக இருக்குது ஷாலு. இது பாருங்க, இது ஒரு ஃபுல் மேக்ஸி கவுன் தான். சைஸ் உங்களுக்கு ப்ளஸ் சைஸ் தான், எக்ஸல் சைஸு. எக்ஸலாக டபுள் எக்ஸல் பர்சன்ஸ் போட்டுக்கலாம், அந்தளவுக்கு இருக்குது. சூப்பராக இருக்குது. நல்ல அருமையான உங்களுக்கு சூப்பரான ஷால் கொடுத்துருக்குறாங்க. நாச்மின் ஷால் கொடுத்துருக்குறாங்க. செமையாக இருக்குது. XL size full maxi gown. இந்த மாதிரி full maxi gown with shawl collections நிறையா இருக்குது. நிறைய வெரைட்டிஸ், நிறைய யூனிக் கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இதுவும் ஃபுல் மேக்ஸி கவுன் தான் வித் ஷால். ஷால் பார்த்தீங்களா? Full maxi gown with shawl செமையாக இருக்குது. இது ஃபுல்லாகவே maxi gown with shawl collection தான். அப்படி அப்படியே நம்ம ரன்னிங்லேயே காமிக்கலாம். இது பார்த்தீங்களா, அழகாக இருக்குது. இது வந்து 40 size, L size 40 size. So L 40 அப்படின்றது பிராண்டட் அப்படின்றதுனால L size XL double XL portions கூட போட்டுக்கலாம். வெறும் 250 ரூபா மட்டும்தான். எல்லாமே 250 ருபீஸ் தான். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே 250 தான். கஃப்தான் கூட நிறைய இருக்குது. கஃப்தானும் 250 தான். பட் இது லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. ஸ்டாக் வர போக வர போக இறக்க அப்படி போட்டுட்டு இருக்காங்க. எல் சைஸுங்க கஃப்தானு. உங்களுக்கு ஷால் கவுன் அதிலே வெரைட்டிஸ் பாருங்க. இது வந்து ஒரு யூனிக் வெரைட்டி, பாந்தினி வெரைட்டி. நல்ல ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டு, சூப்பராக இருக்குது. 42 சைஸுங்க அது. அதே மாதிரி நிறைய யூனிக் கலெக்ஷன்ஸும் இருக்குது. ஷால் கவுன் பாருங்கள், ஃபுல்லாக ஷால் கவுன் தான். ஃபுல் மேக்ஸி கவுனு நிறையா இருக்குங்க, எக்கச்சக்கமாக இருக்குது. எது வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி சில்க் குர்த்திஸ்லையும் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. இந்த மாதிரி ஹெவி ஐட்டம்ஸ்லாம் நிறையா இருக்குது. ஸோ இது ஒரு ட்ரெண்ட் இப்போ போயிட்டு இருக்குது. ஃபுல்லாக ஃபாயில்லே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா button print, foil button print, full நல்ல ஷைனிங் ஒரு கிளிட்டரிங் கிளாத்தில் சாட்டின் மிக்ஸில் உங்களுக்கு குர்த்திஸு. அதிலே கலர்ஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கலர் வெரைட்டிஸும் கிடைக்குது. இந்த மாதிரி எப்பயுமே நீங்கள் போடுற மாதிரியான பிரிண்டட் குர்த்தி கலெக்ஷன், ஹெவியில் ஃபுல் மேக்ஸியில் பிரிண்டட் குர்த்தி கலெக்ஷனும் கிடைக்குது. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸு, பட் பிராண்டட் அப்படின்றதுனால யாருனாலும் போடலாம். இதெல்லாம் இந்த 6 அடி நீளத்துக்கு இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கூட இந்த குர்த்தியெல்லாம் சூப்பராக இருக்கும். ஹெவி, இதெல்லாமே ஹெவி ஐட்டம்ஸ் இங்கே நிறைய இருக்குது. நான் காமிச்சதுலேயே ஒரு கலர் எதுவும் சூப்பராக இருக்குது பாருங்க. எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. 2 piece collection, exclusive collection, 250 rupees, 250 ரூபா. எக்ஸல் சைஸு செம்மையாக இருக்குது பாருங்க. பியூர் காட்டனுங்க, பேண்ட்டு அண்ட் டாப் ரெண்டுமே சேர்த்து. அப்படியே ஒரு நிமிஷம் பின்னாடி காமிங்க கேமராமேன். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ அப்போதே நீங்கள் வீடியோவில் வந்துட்டீங்க. நம்ம வீடியோவில் காமிக்கிற கலெக்ஷன்ஸை ஃபுல்லாகவே வந்து கொடுக்கணும், அதாவது எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட்டிங்கில் இருக்காங்க. 2 பீஸ் செட்டு சூப்பராக இருக்குது பாருங்க. எல் சைஸு காட்டன், பியூர் காட்டனுங்க. உங்களுக்கு 250 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. பேண்ட் அண்ட் ஷாலு செம்மையா இருக்குது. இதெல்லாம் உண்மையிலே வேற லெவல். போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க நச்சுன்னு இருக்கும். 44 சைஸு செம்ம சூப்பராக இருக்குது. பேண்ட் அண்ட் டாப்பு நல்ல ட்ரெண்டிங் கலெக்ஷன். அதே மாதிரி உங்களுக்கு டாப் நல்ல குவாலிட்டியாக இருக்குது. பிரிண்ட்டுமே சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. நல்ல ஒரு யூனிக் கலெக்ஷனாக இருக்குது. ஸோ இதெல்லாம் ஜெய்புரி காட்டன் குர்த்தி ஸ்டைலுங்க. 250 ருபீஸ் தான். பேண்ட் அண்ட் டாப் ரெண்டுமே சேர்த்து 250 ருபீஸ். இது டபுள் எக்ஸல் சைஸ். இப்போ நீங்கள் பார்க்குறது டபுள் எக்ஸல் சைஸு. க்யூட்டாக இருக்குது உண்மையிலே. ஃபுல்லாக வந்து அந்த அக்கோபா பிரிண்ட் ஒர்க் வந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஃபேப்ரிக்லேயே ரன்னிங்காக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா XXL size 250 rupees தான். வீடியோ முடிச்சுட்டு எல்லாமே உங்களுக்கு தான்க்கா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இங்கே பாருங்க, வேற லெவலுங்க, செமையா இருக்கு. அநேகமாக அக்கா அதை வந்து டக்குன்னு தூக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக வந்து கிளிட்டரிங் பேண்ட்டு, ரொம்ப அழகான ஒரு சூப்பரான கலெக்ஷனாக இருக்கு. செம்ம சீக்வன்ஸு. எல்லாருக்கும் இந்த எல்லாம் தான் வேணுமா, அதனால இது வந்து வீடியோ பார்க்குறவங்க கிடைக்கும் நினைச்சு வராதீங்க, கிடைக்காது. ஐயோ போச்சு போச்சு. சரி இருங்க இருங்க, வீடியோல காட்டிட்டு கொடுப்போம். சரி ரைட்டு விடுங்க, ரைட்டு முடிஞ்சு போச்சு, கலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. ஓகே ஓகே, பாத்துக்கங்க. இப்படி ஒரு வீடியோவை நீங்க VR ஃபேஷன்ல பாத்துருக்க மாட்டீங்க. சரி சரி சரி, தந்துடலாம் தந்துடலாம். ஓகே, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே VR ஃபேஷன்ல கிடைக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வீடியோல காமிக்கிறேன். ரைட் எடுத்துட்டாங்க. இங்க பாருங்க, நானுமே இந்த மாதிரி வீடியோ எடுத்தது இல்லைங்க. இங்க பாருங்க, 250 250 ருபீஸுக்கு செம்ம கலெக்ஷன். சீரியஸ்லி முடிஞ்சுங்க. ரைட்டு எல்லாமே முடிஞ்சு. இங்க பாருங்க, இப்படிதான் நீங்க வீடியோல பாக்குற கலெக்ஷன் கிடைக்குமான்னு தெரியாது. 250 ருபீஸ் நல்லா இருக்கு. ஸ்ட்ரைப்டு பேட்டர்ன் செமையா இருக்கு. ஓகே, இதுவும் வேணுமா அப்படிங்க? ஓகே ஓகேங்க, ஓகேவா? இன்னும் கலெக்ஷன் இருக்கு, வெயிட் பண்ணுங்க. அட பாவிகளா. கிட்ஸ் கலெக்ஷன், கேர்ள்ஸ் பேபிக்கான சூப்பர் சூப்பரான கவுன் இருக்குங்க. இந்த மாதிரி அருமையான கிளிட்டரிங் கவுன் இருக்கு, காட்டன் கவுன் இருக்கு. 6 வயசுல இருந்து சாரி 6 மாசத்துல இருந்து 7 வயசு வரைக்கும் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நம்ம வீடியோவில் சூப்பர் சூப்பராக காம்போ உடனே எடுத்துடணுன்ட்டு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டே இருக்காங்களா, அதனால ஆஹா டக்குன்னு க்ரௌடு வருங்களே எடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு இருக்கேன். கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்க, சூப்பர் சூப்பராக இருக்கு. உங்களுக்கு 6 மந்த் கேர்ள் பேபிக்குலேருந்து 7 இயர்ஸ் 7 வயசு பாப்பா வரைக்கும் எல்லாருக்குமே கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபுல்லாக கவுன்ஸ்லாம் சூப்பர் சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது. ஸோ நம்ம ஒரு மிக்ஸ் அண்ட் மேட்ச் அப்படியே கலெக்ஷன் டக் டக்குன்னு காமிக்கிறோம். எல்லாமே காட்டன், பியூர் காட்டன் கவுன்ஸு. ஆனால் அதிலே கொஞ்சம் வந்து உங்களுக்கு ஃபேன்சியாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ஃபேன்சி வெரைட்டிலையும் பிரிண்டட் குர்த்தி மாதிரி ஒரு நல்ல அழகான பிரிண்டட் ஒர்க்கில் உங்களுக்கு கவுன்ஸும் இருக்குது. நல்லா ஹிப் பெல்ட் தான் போட்டு சூப்பராக இருக்குது பாருங்க. எல்லாத்துக்குமே வந்து பின்னாடி டேக் அட்ஜஸ்ட்மெண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. பியூர் காட்டனுங்க, எல்லாமே காட்டன், நல்லா அருமையாக இருக்குது. 2 பீஸ் எடுத்தீங்கன்னா 250 ரூபா. Girl baby gown 2 piece, 2 piece உங்களுக்கு பிடிச்ச எந்த 2 பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். 2 பீஸ் 250 ருபீஸ். அதிலே வந்து சிலது நல்ல ஹெவியாக அந்த மாதிரி ஃபாயில் பிரிண்ட்லாம் போட்டு சூப்பராக இருக்குது. 2 பீஸ் 250. 2 பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ் தான். நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, எது வேணுமோ எடுத்துக்கலாம். எந்த 2 பீஸ் எடுத்தீங்கனாலும் 250 ருபீஸ். கலர்ஸ் நிறையா இருக்குது, வெரைட்டிஸ் நிறையா இருக்குது, டிசைன்ஸும் நிறையா இருக்குது. 6லேருந்து 7 இயர்ஸ் வரைக்கும், 6 மந்த்லேருந்து 7 இயர்ஸ் வரைக்கும் 2 பீஸ் 250. கண்ணாடியை கூட கழட்டிடுங்க.
ஹாப்பி தீபாவளி.
இருங்க இருங்க.
போதுமா?
எடுத்துட்டியா
சரி, என்ன சொல்லணும்?
அக்கா?
அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி.
ஆமா, அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி. இதுதான் அப்படியே இந்த தடவை எடிட் பண்ணாம லைவ்ல ஓட்டிடலாம்னு நினைக்கிறேன். ஓகே, அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி சொல்லுங்கக்கா.
அப்படித்தானே சொன்னேன்.
அப்படிதான் அப்படிதான்
அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி.
முடியல, என்னால முடியல சீரியஸா. ஓகே, உண்மையிலே செம்ம ஜாலியா ஹாப்பியா பர்ச்சேஸ் பண்றீங்க. அதாவது ஒரு பர்ச்சேஸ் அப்படின்னா அப்படிதான் என்டர்டைன்மெண்ட்டா இருக்கணும். தீபாவளி எதுக்கு நம்ம கடைக்கு வரோம், பர்ச்சேஸ் பண்ண வரோம்? ஜாலியா இந்த மாதிரி என்டர்டைன்மெண்ட்டா எடுக்கிறதுக்கு தான். So happy, nice to meet யூக்கா. ரொம்ப சிரிக்க வச்சிட்டீங்க, நன்றி நன்றி.
ரொம்ப thanks.
சரி, இன்னொரு ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி எல்லாத்துக்கும், அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி.
ஓகே, அக்கா மாதிரி வந்து அள்ளிக்கிட்டு போயிருங்க, அடிச்சு புடுங்கிட்டு போயிருங்க. ஓகே ஓகே, உங்களுக்கும் எல்லாருக்கும் happy Deepavali. Bye bye. Okay, நம்ம அடுத்து வந்து கலெக்ஷன்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குர்த்தி கலெக்ஷன்லேயே கீழ் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய, அதாவது இவங்களோட கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். இங்கே வந்து ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துருக்காங்க, எதை எடுத்தாலும் 200 ரூபா. ஆனால் செம்ம என்டர்டைன்மெண்ட் டீமுங்க. இப்படிதான் இருந்தால் எந்த ஸோ இந்த மாதிரி நம்ம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், லைஃப்பில் வந்துட்டு இன்னும் ரொம்ப வருஷத்துக்கு நிம்மதியாக இருக்கலாம். உண்மையிலே செம்ம டீமுங்க. Okay, coming back to the collections. இது எல்லாமே 200 ரூபா தான். நல்ல காட்டன் சூப்பராக இருக்குது. வெரைட்டி உண்மையிலே வந்துட்டு துணி நான் வீடியோவாக சொல்ல ரியலி நல்லா இருக்குது. 200 ரூபாங்க. இந்த கீழ் ஃப்ளோரில் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸு, குர்த்தி கலெக்ஷன்ஸ் எல்லாமே 200 ரூபா. உங்களுக்கு maximum size XXL, 3XL, 4XL வரைக்கும் இருக்குது. 5XL கூட சில ஐட்டம்ஸ் இருக்குது. 200 ரூபாய் கலெக்ஷன். இதில் ஸ்ட்ரைட் கட் இருக்குது, அம்பர்லா இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து கலந்து எடுத்துக்கலாம். 6XL இருக்குங்களா? கட் பண்ண 6XL இருக்கா? இப்போ நீங்கள் பார்க்குறது எல் சைஸ் குர்த்தி. எல் சைஸே உங்களுக்கு நல்ல பிராண்டட் அப்படின்றதுனால எக்ஸல் அளவுக்கு ஒரு லுக்கை கொடுக்குது. அதாவது எக்ஸல் அளவுக்கு வந்து உங்களுக்கு சைஸ் பத்துற மாதிரி இருக்குது. அண்ட் இதில் வந்து சில வெரைட்டிஸ் 3XL and 4XL கூட கிடைக்குதுங்க. ஸோ மேக்ஸிமம் இங்கே கீழ் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3XL and 4XL வரைக்கும் கலெக்ஷன்ஸ் இருக்குது. மேக்ஸிமம் M to XXL size கிடைக்குது. சூப்பராக இருக்குது. இதெல்லாம் நல்ல ஹெவி காட்டன் எம் சைஸு செமையாக இருக்குது. ஸோ நம்ம வந்துட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் காமிச்சிட்டனால மிக்ஸ் அண்ட் மேட்சாக கலெக்ஷன்ஸ் அப்படியே அப்படியே காமிச்சிட்டே இருக்கும். எக்ஸல் சைஸு குர்த்தி நல்லா இருக்குது. 3/4 ஹேண்டு, நல்ல ஃபுல் சைஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அம்பர்லா கட்டிங் மாதிரி அம்பர்லா சைஸில் தான் இருக்குது. பட் ஸ்ட்ரைட் கட் டாப் நல்லா அழகாக அருமையாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த ஸ்ட்ரைட் கட் போட மாட்டேன் அப்படின்றவங்க கூட இந்த டாப்ஸை பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் கட் எடுக்கலாமே, நீட்டாக இருக்கே அப்படின்னு தோணும். அந்த அளவுக்கு இருக்குது. எல்லாமே வந்து நீட்டான ஒரு நெக் வச்சிருக்குது. எல்லாமே க்ளோஸ் நெக் வச்சிருக்கிறதுனால பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் போட்டிங்கனால ஒரு ஹைஃபை லுக்கை கொடுக்கும். நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம மிக்ஸ் அண்ட் மேட்சாக தான் கலெக்ஷன்ஸ் எல்லாமே காமிச்சிட்டு வரோம். சூப்பராக இருக்குது பாருங்க, செமையாக இருக்குது. கூட்டமாக இருக்குனால டக்கு டக்குன்னு எடுக்க வேண்டியதாக இருக்கா, அதனால நம்ம வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆன் பண்ணுறோம். இதெல்லாம் பாருங்கள், செமையாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு சில்க் வெரைட்டி, XXL size. இப்போ நீங்கள் பார்க்குறது 200 ரூபாய் மட்டும்தான் இதோட ப்ரைஸ். ஜஸ்ட் 200 ருபீஸ் மட்டும்தான் இதனுடைய ப்ரைஸு. எக்ஸல் சைஸு கலர்ஸ் பாருங்கள், சூப்பரான கலர்ஸ். இது எக்ஸல் சைஸா? இது வந்து பார்த்தீங்கன்னா XXL size. அந்த கலர்லேயே உங்களுக்கு நல்ல சில்க் வெரைட்டி, ஃபுல்லாக சீக்வன்ஸ் பேட்டர்ன் போட்டு ஒரு பாக்ஸ் எம்ப்ராய்டரி போட்டு துணியே ரொம்ப குவாலிட்டியாக நல்லா இருக்குங்க. எல் சைஸ், அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எல் சைஸ் ஸோ டக்குன்னு வரவங்க எல்லா கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது, டக்கு டக்குன்னு எடுத்துக்கலாம். டைரக்ட் பர்ச்சேஸ் மட்டும்தான், ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது. ஸோ வேணுன்றவங்க டேரெக்டாக மட்டும்தான் வந்து எடுக்க முடியும். லாவெண்டர் லவ்வர்ஸ்க்காகவே இது ஃபுல்லாகவே லாவெண்டர் தான், இது ஃபுல்லாக லாவெண்டர் தான். எது வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். XXL size சூப்பராக இருக்குது பாருங்க. கைக்குமே அந்த இது வந்துடுது, சீக்வன்ஸ் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க, நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. XXL size செமையாக இருக்குது. ஜஸ்ட் 200, 200 ரூபாய் மட்டும்தான். அதுலேயே வந்து கலர்ஸ் இப்போ நம்ம பார்த்ததுலேயே சில்க்லேயே வந்து கலர் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, செமையாக இருக்குது. குர்த்தி போட்டிங்கன்னா அழகாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். அதுலேயே ஒரு நவாப்பழ கலர் சில்க்லேயே நல்லா வந்து மல்டி கலர் எம்ப்ராய்டரி ஒர்க் போட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுவுமே உங்களுக்கு வந்து 200 ரூபா தான். அதுலேயே அடுத்த சைஸு எல்லாத்துலேயுமே சைஸ் அவைலபிலிட்டி நிறையா இருக்குது. XL size நல்ல ஒரு ராமர் கிரீன் கலரில் multi colour contrast multi colour embroidery work போட்டு செமையாக இருக்குது. 200 தான். இந்த சைடு இருக்கிறது எல்லாமே 200 ரூபா தாங்க. இதுவும் 200 ரூபா தான். சூப்பர் கலரு, செம்ம கலரு, பால் பச்சை வெந்தயம் கலந்த மாதிரியான ஒரு கலர். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூ சில்க். இப்போ ட்ரெண்டிங்ல டிஷ்யூ சில்க் தான். இந்த துணியே மீட்ரு உங்களுக்கு 150 ரூபா 200 ரூபா வரும். பட் குர்த்தியே உங்களுக்கு XL size, XXL size, M to XXL வரைக்கும் இருக்குது. சில 3XL கூட இருக்குது. இது எல்லாமே வெறும் 200 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் 200 ருபீஸ். இதில் கலர்ஸ் பாருங்க, இது எல்லாமே colours, super colour, multi colour, நல்ல ஆர்கேன்ஸோ மாதிரி உங்களுக்கு லுக்கு கொடுக்கும். வித் லைனிங், எல்லாமே வித் லைனிங், லைனிங் கொடுத்துருக்காங்க பாருங்க. வித் லைனிங்கு உங்களுக்கு வந்து 200 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ கலெக்ஷன்ஸ் பொறுத்தளவுக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. வாவ், இதெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, போட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த கலர்லாம் பாருங்க, சூப்பர் கலர். இது அதோட அருமையான ஒரு pink shade, pink with gold shade. இது வந்து க்ரீன் அண்ட் ப்ளூ ஜெரி, செம்மையாக இருக்குது. அண்ட் அடுத்ததாக வந்து டிஷ்யூலே கவுன். டிஷ்யூ கவுன் வந்து மேக்ஸிமம் மார்க்கெட்டில் இன்னும் இல்லை, பட் இவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. 300 ரூபா தான் பீஸோட ரேட்டு, 300 ரூபா தான். L, M, XL, XXL size வரைக்கும் கிடைக்குது. அதிலே கலர்ஸ் நிறையா இருக்குது, வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. Tissue gown just 300 rupees, 300 ரூபா மட்டும்தான். ஸோ ஒர்த்தபுளாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம் தாராளமாக. இங்கே பாருங்கள், சூப்பர் சூப்பராக இருக்குது பாருங்கள் கவுனு. உங்களுக்கு வெறும் 300 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க, 300 ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. எது வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். 300 ரூபா தான். சூப்பராக இருக்கா, செம்மையாக இருக்கா? அதிலே வந்து ஒரு பிஸ்கெட் கிரே ஷேடு, மேலே பிஸ்கெட் கிரே ஷேடு, கீழே வந்து மயில் கழுத்து கலரு, சூப்பராக இருக்குது. டிஷ்யூ கவுனுங்க உங்களுக்கு XXL size வரைக்கும் கிடைக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது XXL தான், XXL size வரைக்கும் கிடைக்குது. 300 ரூபா தான். சில ஐட்டம்ஸ் வந்து உங்களுக்கு கொஞ்சம் பெரிய சைஸ் கூட, சில ஐட்டம்ஸில் 3XL கிடைக்குது. செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா கவுனு. ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது, டைரக்ட் பர்ச்சேஸ் மட்டும்தான், டைரெக்டாக மட்டும்தான் வந்து எடுக்கணும். 300 ரூபாய் இதோட rate. Shawl gown 250 rupees, 250 ரூபா மட்டும்தான். ஹெவி ஸ்லப் காட்டனில் கொடுத்துட்டு இருக்காங்க. ரேயான் கூட இல்லை, இது ஸ்லப் காட்டனு. நல்ல ஒரு அழகான பாக்ஸ் எம்ப்ராய்டரி பேட்டர்ன் ஷால். நான் ஆல்ரெடி உங்களுக்கு வந்து காமிச்சேன், இப்போவும் காமிக்கிறேன். 250 ரூபாய்க்கு இந்த செட்டே கொடுக்குறாங்க. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. ஷால் கவுனே உங்களுக்கு 250 ரூபா தான். செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. கலெக்ஷன்ஸ் நான் அப்படியே வரிசையாக காமிக்கிறேன். ஃபுல் அம்பர்லாங்க, இங்கே பாருங்க, கட்டிங் பாருங்க. Full umbrella, full umbrella gown உங்களுக்கு XXL size வரைக்கும் கிடைக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது XXL size தான். ஷாலை பார்த்தீங்களா எப்படி இருக்கு, சூப்பராக இருக்கா?
ஷாலோட சேர்த்து இந்த கவுனே இந்த ரேட்டு தான். செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. உங்களுக்கு அப்படியே விரிச்சு காமிக்க முடியல, ரொம்ப அழகா. ஏன்னா ஃபுல்லாக க்ரௌடாக இருக்கா, சரி நம்ம டக்குன்னு வீடியோ முடிக்கணுன்ற அந்த இதில் வந்துட்டு ஓடிட்டு இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க. ஜஸ்ட்டு 250 ருபீஸ் தான், 250 ரூபா மட்டும்தான். வேறு லெவலில் இருக்குங்க உண்மையிலேயே. ஷால் கவுனு கலெக்ஷன் எப்பா நீங்கள் வந்தீங்கன்னா கொஞ்சம் தேடி இருக்கிறது மட்டும் தான் உங்களுக்கு வேலையாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க, டிஸ்பிளேல போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு தேடுறதுக்கு சங்கட்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அருமையான கலெக்ஷன்ஸை மிஸ் பண்ணிடுவீங்க. பொறுமையாக தேடி எடுத்தால் இந்த கலெக்ஷன் எல்லாமே கிடைக்கும். M to XXL size. சில ஐட்டம்ஸ் இதுலேயே வந்துட்டு வேறு வேறு டிசைன்ஸும் இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸும் இருக்குது. அதில் உங்களுக்கு 3XL கூட கிடைக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது, டைரக்ட் பர்ச்சேஸ் மட்டும்தான். எல்லாத்துக்குமே கான்ட்ராஸ்டான பார்டர், அந்த contrast border and neck pattern என்ன கொடுத்துருக்காங்களோ அதுக்கான ஷால் வந்து உங்களுக்கு வந்துடுது. கான்ட்ராஸ்ட் கைக்கும் வந்து வந்துடுது. இதுதான் இதோட ப்ளஸ்ஸு. 250 ரூபாய்க்கு இவ்வளோ வெரைட்டிஸ், it's impossible அப்படின்ற மாதிரி வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க பாருங்க. கான்ட்ராஸ்ட்டு கையிலையும் கான்ட்ராஸ்ட்டு, ஷாலு அதே இது பார்டர் எல்லாமே உங்களுக்கு வந்து சூப்பராக வந்துடுது. செம்மையாக இருக்கா? ஸோ இந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸுமே சூப்பராக இருக்குது. வாவ், இதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போட்டுட்டு 750 ரூபான்னு சொன்னால் கூட நம்பிடுவாங்க, அந்த அளவு கலெக்ஷன்ஸ் இருக்குது. செம்ம கலெக்ஷன்ஸு. ஜஸ்ட் உங்களுக்கு 250 மட்டும்தான். கிளாத் வைஸ் it's awesome, சூப்பராக இருக்குது கிளாத்து, செம்மையாக இருக்குது. ஓகே மக்களே, நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. எக்கச்சக்கமான வெரைட்டிஸை நம்ம வீடியோவில் வந்து காமிச்சிருக்கோம். ஸோ அதெல்லாம் அவங்க வந்து கிளியர் பண்ணுறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். அதனால் கண்டிப்பாக ஒன்ஸ் நீங்கள் VR ஃபேஷனை டேரெக்டாக வந்து விசிட் பண்ணுங்கள். வேறு லெவல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. டேரக்ட் பர்ச்சேஸ் மட்டும் தான், ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது. ஏதாவது டவுட்னா நீங்கள் வந்து வீடியோஸ் மேலே தெரியக்கூடிய நம்பர் கால் பண்ணுங்கள். மார்னிங் உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 8:30 9க்குலாம் கூட ஓப்பன் பண்ணிடுவாங்க. அண்ட் ஈவினிங் 9-10 வரைக்கும் கடை இருக்குது. ஸோ கடைக்கு டேரெக்டாக வந்து எடுங்க. இந்த தீபாவளியை ஹாப்பியாக கொண்டாடுங்க. ஓகேவா? Okay, happy Deepavali, bye.